முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது பீஷ்ம பருவம் பகுதி பத்தொன்பது. தலைப்பு: பாண்டவர்களின் எதிர்வியூகம். The counter array of the Pandavas. Bhishma Parva section nineteen, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் ஏழு. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவ படையின் புறப்பாடு, அந்த படைக்கு தலைமை ஏற்றவர்கள், அந்த படையால் வகுக்கப்பட்ட எதிர்வியூகம், பீமசேனனின் ஆற்றல், போர் தொடங்குவதற்கு முன்னர் ஏற்பட்ட சகுனங்கள் ஆகியவற்றை திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. இப்பொழுது பீஷ்ம பருவம் பகுதி பத்தொன்பது, பாண்டவர்களின் எதிர்வியூகம் இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், நமது பதினோரு அக்ஷௌஹிணிகள் போருக்காக அணிவகுக்கப்பட்டிருப்பதை கண்ட பாண்டுவின் மகனான யுதிஷ்டிரன் எண்ணிக்கையில் குறைந்த தனது படையை கொண்டு எவ்வாறு எதிரணி வகுத்தான்? ஓ சஞ்சயா, மனித, தேவ, கந்தர்வ, அசுர மற்றும் அனைத்து வகை அணிவகுப்புகளையும் அறிந்த பீஷ்மருக்கு எதிராக அந்த குந்தியின் மகன் யுதிஷ்டிரன் எப்படி எதிரணி வகுத்தான் என்று கேட்டான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், திருதராஷ்டிர படைப்பிரிவுகள் போருக்காக அணிவகுக்கப்பட்டிருப்பதை கண்டவனும் அறம் சார்ந்த ஆன்மா கொண்ட பாண்டுவின் மகனும் நீதிமானுமான மன்னன் யுதிஷ்டிரன் தனஞ்சயனிடம், அந்த அர்ஜுனனிடம், எண்ணிக்கையில் குறைந்தவர்களை ஒடுங்கிக் குவிந்து போரிட வைக்க வேண்டும். அதே வேளையில் பலராக இருப்பவர்களை விருப்பப்படி தனித்தனியாக பிரித்து பரந்திருக்கச் செய்ய வேண்டும். சிலர் பலரோடு மோதும் மோதல்களில் வகுக்கப்படும் அணிவகுப்பானது ஊசிமுனை கொண்டதாக, சூசிமுக வியூகம் கொண்டதாக வடிக்கப்பட வேண்டும் என்ற பெரும் முனிவர் பிரகஸ்பதியின் வார்த்தைகளே மனிதர்களுக்கு சொல்லப்படுகிறது. எதிரிகளுடன் ஒப்பிடுகையில் நமது துருப்புகள் குறைவானதே. ஓ பாண்டுவின் மகனே அர்ஜுனா, அந்த பெரும் முனிவர் பிரகஸ்பதியின் பார்வையை கருத்தில் கொண்டு நமது துருப்புகளை அணிவகுப்பாயாக என்றான் யுதிஷ்டிரன். இதை கேட்ட அந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரனுக்கு பதிலளிக்கும் வகையில், வஜ்ரந்தாங்கியால் அந்த இந்திரனால் வடிவமைக்கப்பட்டதும் வஜ்ரம் என்ற பெயரால் அறியப்படுவதுமான அசைக்கப்பட முடியாத உறுதியான அணிவகுப்பு வஜ்ரவியூகம் ஒன்று உள்ளது. ஓ மனிதர்களில் சிறந்தவரே யுதிஷ்டரே, அந்த ஒப்பற்ற அணிவகுப்பையே, அந்த வியூகத்தையே நான் உமக்காக அமைக்கப் போகிறேன்.
வெடிக்கும் சூறாவளியை போன்றவரும் போரில் எதிரியால் தாங்கிக் கொள்ளப்பட முடியாதவரும் அடிப்பவர்களில் முதன்மையானவருமான பீமர் நமக்கு தலைமையில் போரிடுவார். போரின் அனைத்து பயன்பாடுகளையும் அறிந்தவரான அந்த மனிதர்களில் முதன்மையானவர் நமக்கு தலைவராகி படையின் முன்னணியில் போரிட்டு எதிரிகளின் சக்தியை நசுக்குவார். அடிப்பவர்களில் முதன்மையான பீமரை காணும் துரியோதனன் தலைமையிலான பகையணி வீரர்கள் சிங்கத்தை கண்ட சிறு விலங்குகளைப் போல வீதியில் ஓடிப்போவார்கள். அத்தகைய பீமர் சுவராக இருந்து நமது புகலிடமானால் இந்திரனின் பாதுகாப்பை நாடும் தேவர்களைப் போல நாம் அனைவரும் அச்சம் விலகியவர்களாவோம். கடுமையாகச் செயலாற்றும் மனிதர்களில் காளையான விருகோதரர் பீமர் கோபமடையும் போது அந்த பீமர் மீது கண்களை செலுத்தும் மனிதன் இவ்வுலகில் சுவாசிக்க மாட்டான். இந்த பீமரை பார்ப்பதற்கு சக்தியுள்ள மனிதன் இவ்வுலகத்தில் இல்லை என்பது நிச்சயம் என்றான் அர்ஜுனன். இதைச் சொன்னவனும் வலிமையான கரங்களை கொண்டவனுமான தனஞ்சயன் அர்ஜுனன் தான் சொன்னது போலவே செய்தான். மேலும் அந்த பல்குணன் அர்ஜுனன் விரைவாக தனது துருப்புகளை அணிவகுத்து எதிரிகளுக்கு எதிராக முன்னேறினான். பாண்டவர்களின் வலிமை மிக்க அந்த படை குருக்களின் படை நகர்வதைக் கண்டு விரைந்து உருள்வதும் அசைக்க முடியாததும் முழுமையாக நிரம்பி ஓடும் கங்கையின் ஊற்றைப் போல காணப்பட்டது. பீமசேனன், பெரும் சக்தியுடைய திருஷ்டத்யும்னன், நகுலன், சகாதேவன், மன்னன் திருஷ்டகேது ஆகியோர் அந்த படையின் தலைவர்களானர். ஓர் அக்ஷோகினி படைகளால் சூழப்பட்ட மன்னன் விராடன் தனது தம்பிகள் மற்றும் மகன்கள் துணையுடன் பின்புறத்தை பாதுகாத்தபடி பின்னே அணிவகுத்து வந்தான். பெரும் பிரகாசம் மிக்க மாத்திரியின் இரு மகன்களும், அதாவது நகுலனும் சகாதேவனும், பீமனின் சக்கரங்களை பாதுகாப்பவர்களானார்கள். அதே வேளையில் திரௌபதியின் ஐந்து மகன்களும் பெரும் சுறுசுறுப்பை கொண்டவனான சுபத்ரையின் மகன் அபிமன்யுவும் பீமனை பின்புறத்தில் இருந்து பாதுகாத்தார்கள். வலிமை மிக்க தேர் வீரனும் பாஞ்சால இளவரசனுமான திருஷ்டத்யும்னன் தேர் வீரர்களில் முதன்மையானோரான பிரபத்ரகர்களுடன் சேர்ந்து மேற்கண்ட அந்த வீர போராளிகளை பின்னால் இருந்து பாதுகாத்தான். திருஷ்டத்யும்னனுக்கும் பின்னே சிகண்டி இருந்தான். பீஷ்மரை அழிப்பதில் முழு கவனத்துடன் இருந்த சிகண்டியை அர்ஜுனன் பாதுகாத்தான். அர்ஜுனனுக்கு பின்னால் பெரும் பலம் மிக்க யுயுதானன் இருந்தான். யுதாமன்யு மற்றும் உத்தமௌஜஸ் ஆகிய பாஞ்சால இளவரசர்கள் இருவரும் கேகய சகோதரர்கள் திருஷ்டகேது, பெரும் வீரம் மிக்க சேகிதானன் ஆகியோரோடு அர்ஜுனனின் சக்கரங்களை பாதுகாத்தனர்.
கடினமான உலோகத்தால் ஆன கதாயுதத்தை தரித்துக் கொண்டும் வேகத்துடன் உலாவி வரும் இந்த பீமசேனரால் கடலையே வற்றச் செய்ய முடியும். ஓ மன்னா யுதிஷ்டரே, திருதராஷ்டிரர் மகன்களின் ஆலோசகர்களும் பீமரை பார்த்து கொண்டே அங்கேதான் இருக்கின்றனர் என்று வலிமை மிக்க பீமசேனனை சுட்டிக்காட்டியபடியே பீபத்சு அர்ஜுனன் சொன்னான். பார்த்தன் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கையில் துதி வார்த்தைகளைச் சொல்லி துருப்புகள் அனைத்தும் அந்த யுதிஷ்டிரனை வழிபட்டன. குந்தியின் மகனான மன்னன் யுதிஷ்டிரன் மலைகளை ஒத்த மூர்க்கமான பெரிய யானைகள் சூழ அந்த படைக்கு நடுவில் தனது நிலையை ஏற்றுக்கொண்டான். பாஞ்சாலர்களின் மன்னனும் பெரும் ஆற்றல் கொண்டவனுமான உயர் ஆன்ம யக்ஞசேனன் துருபதன் பாண்டவர்களுக்காக வந்த ஓர் அக்ஷௌகினி துருப்புகளுடன் விராடனுக்கு பின்னால் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டான். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, அந்த மன்னர்களின் தேர்கள் அனைத்தும் பல்வேறு விதமான கொடிகளுடன் கூடிய கொடிக்கம்பங்களை கொண்டிருந்தன. அவை தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டவையாகும். சூரியன் மற்றும் சந்திரனின் பிரகாசத்தையும் கொண்டவையாக இருந்தன. அந்த மன்னர்களை நகரும்படி செய்து தனக்கு இடத்தை ஏற்படுத்தி கொண்ட வலிமை மிக்க தேர் வீரனான திருஷ்டத்யும்னன் தனது தம்பிகள் துணையுடன் யுதிஷ்டிரனை பின்னாலிருந்து பாதுகாத்தான். உமது தரப்பில் உள்ள தேர்கள் அனைத்திலும் எதிரியின் தேர்களிலும் உள்ள உயர்ந்த கொடிக்கம்பங்கள் அனைத்தையும் விட அர்ஜுனனின் தேரில் இருந்த மகத்தான குரங்கின் கொடி, அந்த ஹனுமான் கொடி மேம்பட்டதாக இருந்தது. வாட்கள், வேல்கள், ரிஷ்டிகள் ஆகியவற்றை கையில் கொண்ட பல லட்சம் காலாட்படை வீரர்கள் பீமசேனுக்கு முன்பு இருந்து அவனை பாதுகாத்தார்கள். மதப்பெருக்குள்ள கன்னங்களும் வாய்களும் கொண்டு அதன் காரணமாக மழை பொழியும் மேகங்களை போன்றிருப்பவையும் பெரும் துணிவு கொண்டவையும் தங்க கவசங்களால் சுடர்விடுபவையும் பெரும் மலைகளைப் போன்றவையும் விலை உயர்ந்தவையும் தாமரையின் நறுமணத்தை அளிப்பவையுமான பத்தாயிரம் யானைகள் நகரும் மலைகளைப் போல அந்த மன்னன் யுதிஷ்டிரனை பின்தொடர்ந்தன. உயர் ஆன்மா கொண்டவனும் ஒப்பற்றவனுமான பீமசேனன் பரிகத்தை ஒத்திருந்த தனது கடுமையான கதாயுதத்தை கொண்டு உமது மகனின் பெரும் படையை நசுக்கப் போவது போல தெரிந்தது. சூரியனைப் போல, அந்த நெருப்பை போல எதிரிகளை எரித்து கண்ணால் காண முடியாதவனாக இருந்த அந்த பீமனை பகையணி படையின் போராளிகளால் எந்த புள்ளியில் இருந்தும் காண முடியவில்லை. அச்சமற்றதாகவும் அனைத்து புறமும் நோக்குவதாகவும் விற்களை தனது மின்னல் குறியீடாக கொண்டதாகவும் மிக கடுமையானதாகவும் இருந்த வஜ்ரம் என்று அழைக்கப்படும் இந்த வியூகம் வஜ்ர வியூகம் படைவரிசை காண்டீவன் தாங்கி அர்ஜுனனால் பாதுகாக்கப்பட்டது.
தங்கள் துருப்புகளை உமது படைக்கு எதிராக எதிரணி வகுக்கச் செய்து எதிர்வியூகத்தில் அமைத்து போருக்காக பாண்டவர்கள் காத்திருந்தனர். பாண்டவர்களால் பாதுகாக்கப்பட்ட அந்த வியூகம் மனிதர்களின் உலகில் ஒப்பற்றதானது. அந்த இரு படைகளும் நாளின் காலை சந்தியில், அதாவது அதிகாலையில் சூரிய உதயத்துக்காக காத்திருந்தது. விழும் நீர்த்துளிகளுடன் காற்று வீசத் தொடங்கியது. மேகமற்றிருந்த போதே இடியின் உருளல் ஒலி கேட்கப்பட்டது. பெரும் எரிகற்கள் கிழக்கு முகமாக சூரியனை அடிப்பது போல விழுந்தது. பெரும் ஒலியுடன் துண்டுகளாக சிதறிப்போயின. துருப்புகள் அணிவகுத்து நின்றபோது சூரியன் ஒளி இழந்து எழுந்தான். பல இடங்களில் பெரும் ஒலியுடன் பிளந்த பூமி அதைவிட பெரும் ஒலியுடன் நடுங்கியது. இடியின் உருளல் அனைத்து புறங்களிலும் தொடர்ச்சியாக கேட்கப்பட்டன. எதையும் காண முடியாதபடி அடர்த்தியான புழுதி எழுந்தது. மணி வரிசைகளால் அலங்கரிக்கப்பட்டவையும் தங்க ஆபரணங்கள், மலர் மாலைகள், விலை உயர்ந்த துணிகள் ஆகியவை நிறைந்தவையும் கொடியுடன் கூடியவையும் சூரியனின் பிரகாசத்தை கொண்டவையுமான போராளிகளின் உயர்ந்த கொடிக்கம்பங்கள் திடீரென காற்றால் அசைக்கப்பட்டு பனைமரக் காட்டை போல ஜனஜன என்று ஒலியை உண்டாக்கியது. இப்படியே போரில் எப்போதும் மகிழும் மனிதர்களில் புலிகளான பாண்டுவின் மகன்கள் உமது மகன் துரியோதனனுக்கு எதிராக தங்கள் எதிரணி வகுப்பை செய்து, ஓ பாரதகுலத்தின் காளையே, திருதராஷ்டிரரே, நமது வீரர்களை எலும்பும் மஜ்ஜையை உரிவது போல உறிஞ்சி தங்கள் தலைமையில் நிலைத்திருந்த பீமசேனனின் மீது தங்கள் கண்களை வீசி கையில் கதாயுதங்களுடன் அங்கே நின்றனர் என்றான் சஞ்சயன். இத்துடன் பீஷ்ம பருவம் பகுதி பத்தொன்பது, பாண்டவர்களின் எதிர்வியூகம் இப்பதிவு நிறைவுற்றது.